இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஏழாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நல்ல பண வரவு, தாராளமான, அதாவது ஃப்ரீ ஃப்ளோ ஆஃப் மைண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எல்லா விதமான நல்ல எண்ணங்களும் கண்டிப்பாக இருக்கும். கால்குலேட்டிவ் பிரெயின் அதிகமாக இருக்கும். கணக்கு போட்டு பல விஷயங்களை சப்பு சப்புன்னு முடிப்பீங்க. அற்புதமான நாள். நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உறுதியான மனம். அதே மாதிரி என்ன விஷயத்தை நீங்க சொன்னாலும் அது வந்து மற்றவங்க ஒத்துக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் அதில் இருக்கக்கூடிய பியூட்டி. சந்திர மங்கள யோகம் மூணாம் இடத்துல இருக்குன்னா பொதுவாகவே ஒரு சில பேருக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும். அதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். பெரிய ஒரு சக்சஸை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் அபாரமான வெற்றி, சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு கிளாரிட்டி, மனசில் இருக்கக்கூடிய பாரங்கள் குறையக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுதர்சனர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபதாபங்களை முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணிக்கிறது நல்லது. இந்த நாள் எழுத்து, ஓவியம், கணக்கு சம்பந்தப்பட்ட துறைகளில் பணிபுரியவங்களுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா மாமா மூலியமாகவும் நண்பர்கள் மூலியமாகவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அற்புதமா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடி வரும். பொருளாதாரம் அபாரமான ஏற்றங்கள் கொடுக்கும். நம்பிக்கை உருவாகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள்.
கன்னி ராசி கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு நினைத்தது எல்லாமே வெற்றியை கொடுக்கும். லாபங்கள் நிறைய கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். பொருளாதாரத்தில் அபாரமான மேன்மை, மிகச்சிறந்த ஒரு சந்தோஷத்தை இன்றைய நாள் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. ராசியான மஞ்சள். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு வீடு, நிலப்பரங்கள், வாகனங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இன்றைய நாள் ஓயக்கூடிய, சரி செய்யக்கூடிய நாள். எதுவாக இருந்தாலும் சரி, இன்றைய நாள் கொஞ்சம் பேசி அதுக்கப்புறம் முடிவு செய்து ஜெயிக்கிற பிராப்தம் நல்லா இருக்கு. எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காமல் இருப்பது நல்லது. பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். பணம் பரிமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை உருவாகக்கூடிய நாள். அதே மாதிரி இந்த நாள் வந்து பிரயாணங்கள்ல கவனமா இருக்கணும். வீட்டுல பெரியவங்க கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்து பேசுறது நல்லது. மற்றபடி நீங்க என்ன நினைச்சிருக்கீங்களோ அது கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பச்சை. தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படாமல் இருக்கணும். முதல் விஷயம். எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கையெழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எந்த பிளான்லையுமே அக்ரிமெண்ட்டு, டாக்குமெண்ட் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சைன் பண்ணுறது நல்லது. மற்றபடி நீங்கள் நினைச்சிருக்கிறதெல்லாம் ரொம்ப அருமையாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியாளர் மஞ்சள் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே இன்றைய நாள் வெற்றியை கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். வியாபாரம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், கொடுக்கல் வாங்கல் ஏற்றத்தை கொடுக்கும். இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மன நிம்மதியும் இன்றைய நாள் ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கொடுக்கல் வாங்கல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். சில பேர் கடன் வாங்க வேண்டிய நிலைமை வரலாம். ஒரு சில பேருக்கு புதுசாக நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஏதாவது வாங்குறது, இந்த மாதிரி ஏதாவது செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியானர் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். மன சந்தோஷம் அதிகமாக இருக்கும். நினைத்தது கைகூடும். நிறைய விஷயங்கள்ல ஒன்று ஆரம்பிச்சோன்னா அதை முடிக்காம விடாது, அந்த அளவுக்கு பெரிய சக்சஸ் உண்டு. ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.